உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எந்த போராளி குழுக்களும் இனிமேல் இயங்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை மேற்குலகம் முன்னெடுக்குதோ இல்லையோ, இன்னைக்கு Saudi Arabia, U A E, Qatar, Egypt போன்ற நாடுகள் முன்னெடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக சவுதி அரேபியா இரண்டு நாளைக்கு முன்னாடி லெபனான்ல இருக்கக்கூடிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கு. லெபனான்ல இருக்கக்கூடிய சலீம் என்று சொல்லக்கூடிய நபர் தான் பிரதமராக இருக்கிறாரு. ஸோ அந்த நபருக்கு ஒரு அழுத்தம் எப்படி கொடுக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட லெபனான் நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய போராளி குழு குழுவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இவங்களை ஆயுதங்களை கீழே போட சொல்லுங்க, ஆயுதங்களை இனி அவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. ஸோ இதனால நேற்றைய தினம், அதாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா, லெபனானுடைய நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து விவாதம் செய்கிறாங்க. ஸோ அந்த உறுப்பினர்களில் ஹமாஸை சார்ந்த சில உறுப்பினர்களும் இருக்காங்க, அமல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு நபர்களும் அரசு அல்லாத ஒரு போராளி குழுக்கள். இவங்க தான் இவ்வளவு ஆண்டு காலமாக லெபனானுடைய எல்லையிலிருந்து பெரிய பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. லெபனானுடைய அரசு இராணுவம் பெரிய அளவில் இதில் செயல்படலை. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஆயுதங்களை கீழே போட்டுருங்க அப்படிங்கிற விஷயத்த அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை என்பது செவ்வாய் நடந்து புதனும் நடந்துச்சு. அது வந்து பல நபர்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க, பல நபர்கள் கோவப்பட்டு எதிர்த்தாங்க. ஸோ இதில் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிம் தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மேற்குலக நாடுகளை விடுங்க, அரபு நாடுகள், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எங்கள் ஆயுதங்களை கீழே போடு போட சொல்வதன் மூலம் இந்த நாட்டுடைய இறையாண்மை என்பது பாதுகாக்கப்பட்டுருமா? நிச்சயமாக கிடையாது. நாங்கள் ஆயுதங்களை போட்டு விட்டால் உங்களது அரசு இராணுவம் செயல்படுமா? இதுவரையிலும் செயல்படவில்லை. அப்ப எப்படி செயல்படும்? அப்ப நிச்சயமாக ஒரு பெரிய இழப்பை தான் ஏற்படுத்தும். ஏன்னா லிட்டானி ரிவர் இருக்கு பாத்தீங்களா, லிட்டானி ரிவருக்கு தென்பகுதியில தான் ஹிஸ்புல்லா பெரிய அளவில் செயல்பட்டு லிட்டானி ரிவரை தாண்டி உள்ள போக முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சு. பெரிய அளவில் உள்ளவும் போயிட்டு இருந்துச்சு. போன நவம்பர் மாசம் நினைக்கிறேன், நவம்பர் ஆர் டிசம்பர் மாசத்துல தான் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் நிறுத்தம் வந்துச்சு. அதுல என்ன பண்ணுச்சுன்னா, லிட்டானி ரிவருடைய தெற்கு பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேறிடுச்சு. வெளியேறி அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வெளியேறினதுலேருந்து இதுவரையும் நூறு நபர்களை இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சிருக்குது. அப்ப ஹிஸ்புல்லா அல்லது அமல் அமைப்புகள் இல்லாத சூழல் என்பது மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு ஆளாகக்கூடிய சூழல் லெபனானை சந்திக்கும். லெபனான் ஒரு நாடு என்பது பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாகும், லெபனானுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதான் வெளிப்படையா தெரியுது. அப்ப நயீம் காசிம் சொல்றாரு, அப்ப நாங்கள் இல்லாமல் நீங்கள் என்ன செய்ய காத்திருக்கிறீங்க? சவுதி ஏன் இந்த அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கு? அப்ப அதோடைய இலக்குகள் என்ன அப்படின்னு பார்த்தா, காசாவாகட்டும் லெபனான் ஆகட்டும் இரண்டு நாடுகள்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் அகன்று விட்டால், ஆயுதங்களை கீழே போட்டு விட்டால் இந்த இரண்டு நாடுகளும் எகிப்து, ஜோர்டான் போல மேற்குலகத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடும் அப்படிங்கிறதான் எதிர்ச்சியாக நயீம் காசிம் புரிந்து அதற்கான ரீப்ளே கொடுக்கிறார். அப்ப தெளிவா சொல்றாரு, நாங்கள் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம், நாங்கள் சூழல் வந்தால் மீண்டும் போர் செய்வோம், இதுவரையும் போர் செய்யல, நாங்கள் சொன்ன ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சரியா செயல்பட்டு இருக்கோம், ஆனால் மீறி அவர்கள் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் மீண்டும் களத்தில் இறங்குவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு மேற்குலகமும் சவுதி, யுஏஇ, கத்தார் போன்ற நாடுகள் என்ன திட்டமிடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இஸ்ரேலுக்கும் அல்லது லெபனானுக்கும் மத்தியில அல்லது ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியில நடக்கக்கூடிய போர் கிடையாது. இது போராக மாறக்கூடாது. இது எப்படி மாறணும்னா உள்நாட்டு கலவரமா மாறணும். அரசுக்கும் அரசு சாராத அரசு அல்லாத ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியில உள்நாட்டு லெபனானுக்குள்ள சண்டை நடந்து அவர்கள் வெட்டி குத்தி சாவணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோடு தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு சவுதி போன்ற நாடுகள் ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதனால இன்னைக்கு போராளிகளுக்கு ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி லெபனான்ல இருந்து இந்த அழுத்தங்களை வந்து அரசு கொடுக்குது அப்படின்னா, அந்த பக்கம் பலஸ்தீன்ல மற்றொரு பகுதியாக இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்கை ஆட்சி செய்யக்கூடிய மஹமூத் அப்பாஸ் என்ன பண்றாரு, அங்க காசால இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் ஆயுதங்களை போடணும், அப்பதான் விடுதலை பலஸ்தீன் அமையும் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்ப இல்ல பல விஷயங்களை சிந்திக்க நம்ம கடமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். மறுபக்கம் இன்னைக்கு ஈரான்ல ஸ்பை எல்லாமே இன்னைக்கு சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இஸ்ரேலுடைய மொசாத் ஸ்பைகள் பன்னிரெண்டு நாள் யுத்தம் இரண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுல மூன்று அணு உலைகள் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடந்துச்சு. அந்த தருணத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஈரானால கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈரானுக்குள்ள இஸ்ரேலுடைய மொசாத் உளவாளிகள் உலாவி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நேற்றைய தினம் ஒரு உளவாளி சிக்கி இருக்கிறான். இந்த உளவாளியுடைய பேர் பார்த்தீங்கன்னா ருஸ்பே. இந்த ருஸ்பேன்ற உளவாளி சிக்கியிருக்கான். இவன் அதிகப்படியான தகவல்களை ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கான். ஸோ இது நீதிமன்றத்தின் மூலம் நிரூபிக்கப்பட்டு நேற்றைய தினம் இந்த ருஸ்பே என்று சொல்லக்கூடிய நபருக்கு ஈரான் அரசு தூக்கு தண்டனை வழங்கியிருக்கு. அப்ப இது போன்ற பல உளவாளிகள் இஸ்ரேல்னால கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இன்னைக்கு சுத்திட்டு இருக்கு. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த பன்னிரெண்டு நாள் யுத்தம் முடிந்து இரண்டு நாள் கழித்து மொசாதுடைய தலைவர் சொல்றாரு, உன்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது, அழிக்கவே முடியாது, அந்த அளவு நாங்கள் தொடர்ந்து ஈரானுக்குள்ள செயல்பட்டு கொண்டே இருப்போம் சொல்லக்கூடிய ஒரு உத்தரவாதத்தை இன்னைக்கு மொசாதுடைய தலைவர் அன்னைக்கு கொடுத்தாரு. இன்னைக்கு வரைக்கும் ஈரான் திணறி கொண்டு இருக்கிறது ஈரானுக்குள்ள இருக்கக்கூடிய உளவாளிகளை வெளியேற்றுவதற்கு. இதுல பெரும்பான்மையான உளவாளிகள் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்கள். சில ரூபாய்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் சொல்லிட்டு சில நூறு டாலர் இரநூறு டாலருக்கு அமெரிக்க டாலர்ல வந்து கூலிப்படையாக வேலை பார்த்துருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இரண்டு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய அமைப்பு இன்னைக்கு அடுத்து இன்னைக்கு இஸ்ரே அடுத்து இரண்டு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய அமைச்சரவை ஒன்றாக கூடி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. இதுல நெத்தன்யாகு அழுத்தம் திருத்தமாக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நாம் முழுமையாக காசாவுடைய எல்லா பகுதியும் நாம் நம் கைவசம் கொண்டு வர வேண்டும், காசா மற்றும் வெஸ்ட் பேங்கை இஸ்ரேலோடு இணைக்க வேண்டும் என்ற விஷயத்தை இன்னைக்கு நெத்தன்யாகு சொன்னதான தகவல்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அதற்கு எதிர்த்து வேறு ஒரு இராணுவ தளபதி என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை அவ்வளோ நம்ம எடுத்தோம்னா பிரச்சனை ஆயிரும், அதனால காசால இருக்கக்கூடிய சில முக்கியமான பகுதிகளை நாம் இஸ்ரேலோடு இணைப்பதற்கான வேலையை செய்யலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலை என்ன சொல்றது, அந்த மக்களை கொல்வது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் தாண்டி அங்கு இராணுவ ஆட்சியை ஏற்படுத்தி இராணுவ கழகத்தை ஏற்படுத்தி உடனடியாக இஸ்ரேலோட வெஸ்ட் பேங்கையும் காசாவும் இணைப்பதற்கான ஒரு வேலையை நோக்கி இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் நான் சொன்னேன்ல, உணவெல்லாம் உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜியோனிஸ்டுகள் எல்லாமே, செட்டில்மெண்ட் ஜியோனிஸ்டுகள் எல்லாமே உணவுகளை அடிச்சு நிமித்திட்டு இருக்காங்க, கொட்டிட்டு இருக்காங்கன்னு. இதற்கு ரெண்டு நபர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பென்குயர் மற்றும் அங்க இருக்கக்கூடிய ஸ்மோரிச். இந்த இரண்டு அமைச்சர்கள், நிதியமைச்சர் மற்றும் டிஃபென்ஸ் மினிஸ்டர், இந்த இரண்டு பேரும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் நேற்று இரவு கிடைத்த ஒரு செய்தி, ஈரான்ல பாத்தீங்கன்னா நிலநடுக்கம் உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு கிலோ ஆறு மீட்டருக்கு ஆழத்துல ஐந்து புள்ளி நாலு சம்திங் அளவிலான ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இது ஏற்பட்ட பின்னாடி மேற்குலகம் ஓடி வந்து ஒரு ஆய்வுல ஈடுபட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, ஈரான் ஒருவேளை அணு ஆயுதத்தை சோதனை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஆய்வுல ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான ரிசல்ட் வரல. அங்க அணு ஆயுதம் சோதனை மூலம் தான் நிலநடுக்கம் வந்துச்சுங்கிற ஆதாரங்கள் கிடைக்கல. ஆனால் இயற்கையாக ஐந்து புள்ளி நாலு லிட்டர் அளவுகோல் இன்னைக்கு நிலநடுக்கம் ஈரான்ல பதிவாயிருக்கு அப்படிங்கிற செய்திகள் தான் அநேக ஊடகங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. எது உண்மைன்னு தெரியல, ஆனா உண்மை செய்தி வெளியாகல. அப்ப ஈரான்ல இது போன்ற சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட பதறி போய் இன்னைக்கு மேற்குலகங்கள் ஏன் வந்து நிக்குதுன்னா, அது செயற்கையாக கட்டமைத்த ஒரு விஷயம். ஈரான்ட்ட அணு ஆயுதம் இருக்கு, அது எப்ப வேணாலும் பயன்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கி வச்சிருக்கு. இதன் மூலம் ஈரானை என்ன பண்ணணும், உலக மக்கள் மத்தியில ஒரு எதிரியாக, ஒரு மிகப்பெரிய கொடூர நாடாக சித்தரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால இங்க பார்க்க முடியுது பார்க்க முடியுது அடுத்து இன்னைக்கு பார்க்க முடியுது. அடுத்து இஸ்ரேலுடைய உள்துறை பார்க்க முடியுது. அடுத்து இஸ்ரேலுடைய உள்துறை அமைச்சகத்திற்கு கட்டுப்பட்டக்கூடிய அடுத்து இன்னைக்கு இஸ்ரேலுடைய உள்துறை அமைச்சகத்திற்கு கட்டுப்பட்ட ஒரு பத்திரிகை எதுன்னு கேட்டீங்கன்னா எடியோ தகர்னோத். இந்த பத்திரிகை தான் பல்வேறு செய்திகளை இஸ்ரேலிருந்து வெளியாகி கொண்டிரு வெளியேற்றி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த எடியோ தகர்னோத் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்குது. சற்று அதிர்ச்சியான செய்தி தான் இஸ்ரேலுக்கு. என்ன அதிர்ச்சியான செய்தின்னு கேட்டீங்கன்னா, இதுவரையிலும் இந்த போர் இருபத்தி ஒரு மாசம் ஆரம்பிச்சிருக்குல்ல, இந்த போர்ல எண்பதாயிரத்துக்கும் அதிகமான இஸ்ரேல் துருப்புக்களுக்கு கடுமையான முறையில காயம் ஏற்பட்டு இன்னைக்கு அவர்கள் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்கு. அடுத்து என்ன தகவல் கொடுத்துருக்குன்னு கேட்டீங்கன்னா, பிடிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய மனநோய், மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு பைத்திய மனநிலை போல புலம்பிக் கொண்டே தன்னைத்தானே அறியாமல் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த மனநோய், ஒரு விதமான மனநோய் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் இஸ்ரேலுடைய துருப்புக்களுக்கு ஏற்பட்டு அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்து எடியோ தகவல் வெளியிட்டிருக்கு. அடுத்த ஒரு செய்தியை சம்திங் அப்படின்னு ஒரு புள்ளி வச்சுட்டு கிளம்பியிருக்கு. என்னன்னா, இதுல தற்கொலை செய்து கொண்ட நபர்கள், இந்த காசா இனப்படுகொலையில பெரிய அளவுல மக்களை எல்லாத்தையும் குழந்தைகள் பெரியவர்களாம் கொன்ற நிலையில அவர்கள் இது பெரிய குற்றமாயிருச்சேன்னு சொல்லிட்டு மனசாட்சி உறுத்திய நிலையில தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு போகுது தவிர எவ்வளவு நபர்கள் என்று சொல்லப்படலை. அப்ப அதுல பெரிய ஒரு தொகை இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஏனென்றால் ஏனென்றால் எந்த கொடூரமாக மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு உறவு இருக்கும். அம்மா அப்பா இருந்திருப்பாங்க, தங்கை இருப்பாங்க, அண்ணன் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உறவு முறை இருந்திருக்கும். அதை ஒட்டி அந்த அன்பு பாராட்டி தான் அவன் வாழ்ந்திருப்பான். யாருமே உறவு முறை இல்லாமல் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அன்பு பாசம் நேசம் இல்லாமல் எந்த மனிதனும் கிடையாது. அப்ப அதெல்லாம் அனுபவித்து வந்த ஒரு நபர் காசாவுல அதே போன்ற ஒரு குடும்பத்தை கொலை செய்யறானா, ஏதோ ஒரு தருணத்துல அவன் மனசாட்சி உறுத்தி அவன் இந்த மனநிலை பாதிக்கப்பட்டு இந்த முடிவை நோக்கி போயிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் எடியோ தகவல் வெளியிட்ட செய்தியின் வழியாக பார்க்க முடியுது. இறுதியாக இரண்டு தொழில்நுட்பம் சார்ந்த செய்தி. முதல் செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா ரெண்டாயிரத்தி முப்பதுல நிலவுல அணு ஆலையை ஆரம்பிக்க போகுது. அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நூறு கிலோவாட் எடை கொண்ட அணு உலைக்கு சம்பந்தமான அந்த அணு சக்தியை கொண்டு போய் மேலே அமர்த்த போகுது அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இருக்கு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்குது. ஏன்னா உலகத்துல அணு ஆயுதத்தை பயன் அணுசக்தியை பயன்படுத்தி பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அது அணு ஆயுதம் என்ற ஒரு அழிவை நோக்கி கொண்டு போகக்கூடிய சில விஷயங்களும் இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ இதே டாமினேட் அதிகாரத்தை செலுத்தும் விதமாக தான் தான் முதல்ல அந்த அதிகாரத்தை செலுத்துன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா நிலவுல கொண்டு போய் ஆய நூறு கிலோ நீர் நூறு கிலோ நூறு கிலோவாட் அணு உலையை கட்டுவது அப்படிங்கிறது உண்மையாக ஒரு பெரிய ஆபத்தான விஷயம். இது எதற்கு அகேன்ஸ்டா படுதுன்னு கேட்டீங்கன்னா சீனாவுக்கு அகேன்ஸ்டா. சீனா ஒருவேளை முன்னாடி போய் இதை செஞ்சிருச்சுன்னா எப்படி, நாம தான் அங்கே முதல் வந்து என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை நிறுவனம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெரிய அளவில் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு சீனாவில் அதிவேகமாக ஒரு நோய் பரவிட்டு இருக்கு. சிக்கன் குனியா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆல்ரெடி இந்தியா தமிழ்நாட்டிலாம் பல இடங்கள்ல வந்திருக்கு. கொசுவின் மூலமாக வரக்கூடிய நோய். ஸோ இந்த நோய் வந்து இன்னைக்கு சீனாவில் அதிவேகமாக பரவிட்டு இருக்கு. இதுவரையும் ஏழாயிரம் நபர்கள் இந்த கொசுவின் மூலம் பரக்கூடிய சிக்கன் குனியாவின் வழியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது. இறைவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கொடூரமான அனைத்து நோய்களிலிருந்தும் இந்த உலக மக்களை, உலக மாந்தர்களை பாதுகாப்பானாக என்று பிரார்த்தனை செய்துவிட்டு இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.